அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. இன்றைக்கி வந்து ஒரு விளாக் மாதிரி ஒன்று பார்க்கலாம். வீட்டில் மணி சேவிங் பண்ணுறத பற்றி நம்ம நிறைய போட்டிருக்கோம். ஆனால் வீட்டிலே எப்படி பண்ணலாம், நான் எப்படியெல்லாம் பண்ணுறேன்னு மட்டும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வீடியோ. நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க அப்படின்னா நிறைய கற்றுக்கலாம். இதுக்கு முன்னே பார்க்குறேன் அப்படின்றவங்க இன்னும் கொஞ்சம் கற்றுக்கலாம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
I sound really fine. 아무렇지 않은 척 아무도 모르게.
இந்த மாதிரி அரிசி பேக்கை வச்சு வீட்டில் எப்படி அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து வீட்டில் நல்ல பாசிட்டிவ் வைப் வரணும், அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு சில டிப்ஸும் நான் இன்றைக்கி சொல்கிறேன். நம்மளுடைய க்ளீனிங் டிப்பில் வந்து சில சில டிப்ஸ் மட்டும் இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய கமெண்டில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்காங்க, நான் நிறைய சாப்பாடு ஐட்டம் வந்து காலையில் மத்தியானம்லாம் பண்ணுறேன், நிறைய மீந்து வீணாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவுமே வந்து நீங்கள் அளந்து செஞ்சீங்க அப்படின்னா வீணாக போகாது. இப்போ ஒரு உப்புமா செய்கிறேன் அப்படின்னா அது சரியாக யாரும் சாப்பிட மாட்டேன்றாங்க அப்படின்னா அதுக்குரிய அளவு வந்து நீங்கள் பாருங்கள். நான் இது வந்து ரவையும் சேமியா வறுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பார்ட்டாக பிரிக்கிறேன். இவங்களுக்கு இவ்வளோ சேமியா, இவ்வளோ இவ்வளோ இவ்வளோன்னு பிரிச்சுட்டாக்கா எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட் பண்ணிட்டா கரெக்டாக வரும். இப்போ ஒரு எங்கள் வீட்டில் ஒரு த்ரீ மெம்பர்ஸ் குழந்தைங்க ஒரு த்ரீ மெம்பர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு தனியாக போட்டுடலாம். எங்கள் ஒரு ரெண்டு பேருக்கு பாருங்கள் இவ்வளோ இருக்குது. நாங்கள் அப்போயே வந்து சூடாக செஞ்ச உடனே சூடாக சாப்பிட்டோம்னா உப்புமா அப்படின்னு சீக்கிரம் காலியாகும். எல்லோரும் இருக்கிறாங்க அப்படின்னா மட்டும் அன்னைக்கு உப்புமா பண்ணுங்கள். அப்போ எல்லாருமே வந்து சூடு சூடாக சீக்கிரமாக காலியாகும், எல்லோரும் சாப்பிடுவாங்க. வீட்டில் பாசிட்டிவ் வைப் இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் நல்ல ஒரு மந்திரங்க வந்து ஒலிக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். நான் வந்து இதில் வச்சுருக்கிற மந்திரங்கள்லாம் வந்து ஒரு பதினேழு பதினெட்டு வருது. அமேசானில் தான் வந்து நான் இதை ஆர்டர் பண்ணியது. இதோடைய ரேட் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய் என்னவோ வந்தது. இது வந்து நம்ம பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியோ இல்லை தூங்கி எழுந்து காலையிலையோ இல்லை சாயங்காலமோ வந்து இதை போட்டுவிடுங்க. நம்ம மைண்டுக்கும் நல்லாயிருக்கும், வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் ஒரு வைப் கிடைக்கும். இதில் ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மாதிரியும் ஓம் அப்படின்ற மந்திரம் இருக்குது. இல்லை வீட்டில் வந்து தியானம் பண்ணுற பழக்கம் இருக்கிறவங்கன்றதுல இதில் ஓம் மந்திரம் இருக்குது, அதை போட்டுக்கலாம். பூஜை ஆக சொல்ல அந்த மணி பெல் அடிக்கிற சவுண்டு உங்களுக்கு பாருங்கள், ஒவ்வொன்றா போட்டும் காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து இந்த பாட்டெல்லாம் வந்து எல்லாமே வரும். எப்பவுமே பூஜை அறையிலன்னு இல்லை, வீட்டில் இந்த மந்திரங்கள் ஒலிக்கிறது அப்படின்றது ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்பு. இந்த மாதிரி இல்லைன்றவங்க நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை நீங்களே சொல்கிறேன்றது இன்னும் நல்ல ஒரு வைப் இருக்கும், நீங்களே கூட சொல்லலாம். டைம் இல்லைன்றவங்க இந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நான் வந்து வீட்டில் வந்து ஒவ்வொரு பிஸ்னஸாக பண்ணுறேன், அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இதில் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டாக காமிக்கிறது சாரீ பிஸ்னஸ் தாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம பெங்களூரில் இருக்கிறதுனால இந்த சிக்பேட்டை அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குங்க. அங்கே வந்து நல்லா சீப்பான ரேட்டுக்கு புடவைங்கள்லாம் இருக்கும். சீப்புனா ரொம்ப சீப்பு அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து வாங்கின்னு வந்து இங்கே வந்து நம்ம கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். அதுக்கு எவ்வளோ லாபமோ அதை வச்சு நம்ம கொடுத்தா போதும். அந்த மாதிரி பிஸ்னஸ் அப்படி வந்து ரொம்பவே வந்து நான் ஒரு பத்தாயிரத்துக்கு இருபதாயிரம் வாங்கணும் இல்லை, அந்தந்த சீசனில் சீசன்லனா ஒரு பண்டிகை நாட்களில் அந்த மாதிரி வந்து ஒரு பத்தாயிரரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்குடைய ஒரு ஒரு அஞ்சாறு வெரைட்டியில் ஒரு நாலஞ்சு புடவைங்க ஒவ்வொரு வெரைட்டிலையும் ஒரு ஒரு புடவை அந்த மாதிரி வாங்கி வந்து அது மேலே ஒரு நூறோ ஐம்பதோ வச்சு கொடுக்கலாம். அது வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் வந்து வீட்டிலே பண்ணுறவங்க பண்ணலாம். அதுக்கப்புறமா இரண்டாவது அந்த டைலரிங் பற்றி நான் சொல்லியிருந்தேன், அதை பற்றி நான் இன்றைக்கி காமிக்கிறேன். இப்போ டைலரிங் மிஷின் வந்து எனக்கு நல்லா பெரிய பெரிய ப்ளவுஸுங்க, அதுக்கப்புறமா வந்து பெருசாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள். இல்லை வீட்டில் மிஷின் இருக்குங்க, நான் ஒரு சின்ன சின்னதாக பண்ணுறேன் அப்படின்றவங்க ஒரு ஓவர்லாக் மிஷினோ ஒன்று வாங்கி போட்டுக்கலாம். இல்லை வந்து ஜிக்ஸாக் மிஷின் வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் கிட்ட உங்கள் சுற்றி இருக்கிறவங்க சொந்தக்காரர்கிட்ட சொல்லி வச்சாவே டெய்லி வந்து ஒரு இரநூறு முந்நூறுபாய்க்கு தைக்க வேண்டிய இது கண்டிப்பாக அமையுது. இந்த மாதிரி தான் வந்து நானும் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம கிட்ட இந்த மாதிரி துணி கொடுக்க வரவங்களும் நம்ம ஒரு சேரீ வந்து ஒரு பத்து வெரைட்டியில் நல்ல கலர் கலராக வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம ரேட்டு குவாலிட்டி ரெண்டு மட்டும்தான். கம்மியான ரேட்டில் நல்ல குவாலிட்டி கொடுத்தா எல்லோரும் கண்டிப்பாக வாங்குறாங்க. எல்லாருக்குமே தெரியும் இந்த ரே புடவையோட ரேட்டு இவ்வளோ தான் இருக்கும்னு தெரியும். அதனால் வந்து கரெக்டாக அந்த நம்ம வாங்கின அந்த ரேட்டோட ஒரு நூறுரூபா ஐம்பது ரூபா வச்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு லாபம், அதுவே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய பேர் வந்து வாங்குகிற ஒரு வந்துடும். அதனால் வீடு வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறவங்க
காசு வந்து அதிகமாக வந்து செலவு பண்ணாமல் அதுக்கு தனியாக நீங்கள் ஆர்டர் பண்ணி அதுக்கு ஷீட்டுங்க கவருங்க வாங்கி போடாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பேகு, இந்த ரைஸ் பேக் இருக்குது இல்லைங்களா, அதுவே வந்து நீங்கள் காலி ஆகிடுச்சுன்னா தூக்கி போடாமல் அந்த பேக்கை வந்து நீங்கள் மேலே வந்து அந்த கலரு அதுக்கப்புறம் அந்த பேரெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை அப்படியே வந்து உள்ளே திருப்பிடுங்க. உள்ளே வந்து நல்லா ஒயிட் கலரில் தான் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து நெக்ஸ்ட்டு நான் துவச்சி க்ளீன் பண்ணி போடுறத விட நம்ம மாதம் மாதம் ஒரு ஒரு பேக் வர்றதெல்லாம் சேர்த்து வச்சு கூட இந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை கட் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டு இது கூட நீங்கள் போட்டுக்கலாம். மேலே ஒன்று, கீழே இந்த கபோர்டுங்களில் கூட இதை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எடுத்து அதை போட்டுட்டு வேறு பேக்கும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். காசும் செலவாகாமல் நம்ம நல்லா ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இந்த வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் இந்த மிக்சி அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அதையும் வந்து அது கீழே வந்து நம்ம அப்படியே வைக்காமல், நம்ம எல்லாம் தொடச்சி அப்படியே வைக்காமல் இந்த மாதிரி கவர் போட்டுட்டு வச்சிட்டிங்கன்னா பார்க்குறது. இந்த மாதிரி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னும் நிறைய டிப்ஸோட நாளைக்கு.